வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது ஐந்தாவது பாட்டு. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய யமுனை பெருநீர் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போயபிழையும் புகுதருவான் என்னனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நெருப்பு, நெருப்போட சிறப்பு என்ன தெரியுமா? சாப்பிட சாப்பிட பசி குறையுமா அதிகமாகுமா? குறையும். ஆனால் நெருப்புக்கு அப்படி இல்லை. நெருப்புக்கு சாப்பிட சாப்பிட பசி அதிகமாகிட்டே போகும். இன்னும் குடு இன்னும் குடுன்னு கேட்கும். அதனால தானே குளிர் காயறதுக்கு நெருப்பு வச்சோன்னா கூட சருகை போட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நெருப்பு எரிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நெருப்பே அணைஞ்சு போயிடும். இப்போ எம்பெருமான் நாராயணன்கிறவர் நெருப்பு. எதை எரிப்பார்? நம்முடைய பாவத்தை எரிப்பார். நம்முடைய முன்னோர்களின் மூலமாக நமக்கு வந்த பாவத்தை அழிப்பார். பித்திருக்களின் மூலமாக நமக்கு சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற பாவக்கணக்கை குறைப்பார். ஏங்க, அவங்க பண்ணதுக்கு நாங்கள் எதுக்குங்க? அவங்க சேர்த்து வச்ச சொத்து மட்டும் நமக்கு வந்துச்சுன்னா நம்ம வேணான்னு சொல்லிடுறோமான்னு நான் கேட்கல. கவியரசர் மகா கவியரசர் கண்ணதாசன் கேட்டார். சரி, யார் அந்த நாராயணன்? மாயன் தெரியும் சார். தேவர் மகன்ல நாசரோட பேரு மாயன். ஆமா, அவரும் அங்க பல சூழ்ச்சிகள் செய்வார். இங்கும் பலர் சூழ்ச்சிகள் இவருக்கு செய்வார்கள். ஆனால் இவர் அதை முறியடிப்பார். அந்த மாயனுக்கும் இந்த மாயனுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த மாயன் கண்ணன் தர்மம் வெல்வதற்காக செய்வார். அந்த மாயன் தான் வெல்வதற்காக, அநியாயம் ஜெயிப்பதற்காக செய்தார். அதனால கடைசியில அவர் செத்து போனார். ஆனால் இவர் எல்லோரையும் சாகடித்தார். யார? கெட்டவங்களை. அதனாலதான் நம்மாழ்வார் ஒரு பாட்டுல சொன்னார், கொல்லா கைக்கோல் கொண்டு யாரையும் கொல்லாத சவுக்கை கையில வைத்துக் கொண்டு எல்லோரையும் கொன்று விட்டாரே இந்த நாராயணன் மகாபாரதத்தில் என்று சொன்னார். யோசிச்சு பாருங்க, புரியும். வடமதுரை மைந்தன், மதுரை, மதுரா, தென்மதுரை தெரியும், நம்ம மதுரை. வடமதுரை எங்க இருக்கு? டெல்லியில இருந்து போகணும் ஒரு 150 கிலோமீட்டர், அங்க இருக்கு மதுரா, கிருஷ்ணன் பிறந்த இடம். வடமதுரை மைந்தனை தூய யமுனை பெருநீர் துறைவனை. இந்த யமுனா நதியோட சிறப்பு என்னன்னா, கண்ணபெருமான் ஓடியாடி விளையாடியது யமுனா நதிக்கரை. கர்ணன் தானவீரன் நாகவாசன் கொடை வள்ளல் கர்ணன் படகுல வந்து குந்தி எனப்படுகிற பிருதை அந்த யமுனா நதிக்கரையில குழந்தைய ஒரு படகுல வச்சு அனுப்பி விட்டுட்டாங்க. அதுவும் யமுனை நதி தான். பல பேர் கங்கை நதின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. மாயனை வண்ணு வடமதுரை மைந்தனை தூய யமுனை பெருநீர் துறைவனை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாய்மைக்கு அழுக்கில்லை, தாய்க்கு அழுக்குண்டு இல்லைங்களா? ஜெயகாந்தன் ஒரு கதையில எழுதியிருப்பார். ஒரு பையன் செத்து கிடக்குறான், உங்க பையனான்னு வந்து பாருங்கன்னு ஒரு அம்மா கிட்ட போலீஸ் வந்து சொன்ன உடனே ஓடி வருவாங்க தலைவிரி கோலமாய் அந்த தாய். பார்த்துட்டு ஐயோ இது என் பையன் இல்லைன்னு சந்தோஷமா சிரிப்பாங்க. அப்ப அந்த போலீஸ் நினைப்பார், யாரோ ஒருத்தர் செத்து கிடக்குறாங்கிற நினப்பெல்லாம் இல்லாம தன்னோட பையன் சாகலைன்ன உடனேயே சந்தோஷப்படுறது நியாயமா இந்த தாய்மைக்குன்னு நினைப்பார். ஆகவே தாய்மைக்கே அழுக்குண்டு. அப்படிப்பட்ட தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். தாமோதரன்னா யார்? தாமம்னா கயிறு, உதரன்னா வயிறு. கயிற்றால் கட்டப்பட்ட வயிற்றை உடையவன் யாரு? கண்ணன். ஏன்? யசோதை வயிற்றுல கயிறு கட்டி விட்டுருவாங்க, எங்கேயும் போகாத, வயிற்றுல கயிறு கட்டி அதை ஒரு கம்பத்துல கட்டி விட்டுருவாங்க, ஊர் சுத்தாத எங்கேயும் போகாதன்ட்டு. அவர் கம்பத்தோட சேர்த்து ஊர் சுத்துவார். அதுதான கண்ணன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்தோம். தூய்மை அது வேணும். அப்போ சுத்தமா இருக்கிறவங்க தான் கோயிலுக்கு போகணும். மனசுலையும் உடம்புலையும்னா கோயிலில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆமா, அப்போ அசுத்தத்தை போக்கிக் கொள்வதற்கு கோயிலுக்கு போகிறோம், சிரமப்படுகிறோம், அதை மாற்றுவதற்கு கோயிலுக்கு போறோம். சில பேர் கேட்பாங்க, என்னப்பா கோயிலுக்கெல்லாம் போற, தப்பு பண்றியம்மா? அதுல ஒரு நுட்பமான விஷயம் இருக்கிறது. தப்பு பண்ணுகிற குணமுடையவர்கள் அந்த தப்பை செய்யாமல் இருக்கிற மனோதிடம் வருவதற்காக கோயிலுக்கு போவார்கள். அப்படியும் உண்டல்லவா? பிராயச்சித்தத்திற்காக, பாவ மன்னிப்புக்காக கோயிலுக்கு போகிறவர்கள் உண்டு. அதனால்தான் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இப்ப பாவம் பண்ணிட்டோமே, கோயிலுக்கு ஏன் போறோம்? பாவ மன்னிப்புக்காக, பிராயச்சித்தத்திற்காக, தண்டனையை நீயே தந்துவிடு என்பதற்காக போலாம். அதனாலதான் இந்த பாட்டு என்ன சொல்லுகிறது? ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், அதுவே பழக்கமா போயிடுச்சு. இப்படி சில பேர் பண்ணிட்டேன், அதுக்கு ஏதாவது பாவ மன்னிப்பு உண்டா? இப்படி சில பேர் அந்த பாவ மன்னிப்பிற்காக உண்டா? உண்டு. தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அந்த மாதிரியான மனோநிலை பல வகையான மனிதர்கள் கோயிலுக்கு வருகிறார்கள். மகாபாரதம் ஏன் நடந்துச்சு? பூமாதேவி போய் கதறுனா, பூபாரம், மனிதர்களுடைய எடையை என்னால் தாங்க முடியவில்லை, காலி பண்ணிடு. அதான். அதனாலதான் ஒரு கட்டத்தில் யுதிஷ்டிரன் போரை நிறுத்த விரும்பினார், ஒரு கட்டத்தில் துரியோதனன் போரை நிறுத்த விரும்பினார். ஆனால் இந்த போரை நடத்தியது யார் என்று கேட்டால் துரியோதனன் அல்ல, கண்ணபிரான். ஆகவே கண்ணபிரான் தான் இத்தனை மகாபாரதத்தில் அத்தனை பேரும் இறந்து போனார்கள் இல்லையா? கௌரவர்கள் அந்த வம்சம், பாண்டவர்கள் பல பேரு, பாண்டவருடைய வாரிசுகளே இறந்து போனார்கள். இது எல்லாவற்றிற்கும் காரணம் யாரு? எம்பெருமான் நாராயணன். அதை நினைச்சு பாருங்க. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, விளக்கு ஆயர் குலம், சாதாரண மாடோட்டி பிழைக்கிற குலம்னு அந்த ஆயர் பாடி மக்கள் சொல்லுவாங்க. அதுல வந்து பிறந்து அதுதான் சிறப்பு அப்படிங்கிறது. பஸ் கண்டக்டரோட பையன் பெரிய பஸ் முதலாளி ஆயிடுறார். பஸ் கண்டக்டரோட பையன் பெரிய படிப்பு படிச்சு நாட்டிலெல்லாம் ஓடுகிற பஸ் கார்பரேஷனுக்கு தலைவராக கூட ஆகிறார். IAS படிச்சாருன்னா ஆயிடலாம், போக்குவரத்து துறை கமிஷனர் ஆயிடலாம். அந்த மாதிரி ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கு நம்முடைய எம்பெருமான் நாராயணன். அப்படிப்பட்ட நாராயணனை நல்ல மனசோட வந்து கும்பிடணும், அது ஒரு கான்செப்ட். மனசு சரியில்லை கோயிலுக்கு வர்றோம், அது ஒரு கான்செப்ட். தப்பு பண்ணிட்டோம், தாங்க முடியல, அந்த தப்பினுடைய உறுத்தலை கோயிலுக்கு வர்றோம். ஆகவே எப்படி அழுக்கான இடத்தை நோக்கி துடைப்பம் வருகிறது, துடைப்பம் நம்மை சுத்தப்படுத்தும். அந்த சுத்தப்படுத்துகிற துடைப்பம் தான் நாராயணன், பக்தி, வழிபாடு. ஆனா துடைப்பம் அழுக்கா இருக்கும். ஆனா நாராயணன் அவர் நெருப்பு. நெருப்பு அழுக்காகுமா? ஆகாது. நெருப்பு அழுக்கை தின்று தின்று தானும் சுத்தமாகும், அழுப்பையும் அழுக்கையும் சுத்தப்படுத்தும். அதுதான் எம்பெருமான் நாராயணனுடைய சிறப்பு. இந்த பாட்டை படியுங்க, அதை பத்தி யோசிங்க, இன்னும் தெளிவடைவீர்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.